மீன ராசி அன்பர்கள் முருகப்பெருமானுக்கு மறக்காமல் பால் அபிஷேகம் செய்வது சிறந்த பலனை கொடுக்கும். அதே போல ரோஜா இதழ்களை கொண்ட, ரோஜாவை கொண்ட வாசனை மிக்கு மாலைகளை முருகப்பெருமானுக்கு தானம் அளிக்கிறது பங்குனி உத்திர திருநாள்ல சிறப்பு. பன்னீர் இளநீர் அப்படின்ற ஒரு விஷயத்தை முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு நீர் மோர் பந்தல் முருகப்பெருமான் ஆலயத்துல வாய்ப்பு கிடைச்சா அட்லீஸ்ட் உங்க தகுதிக்கேற்ப ஒரு பத்து லிட்டராவது நீர் மோர் வந்து நீங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் செய்யும் பொழுது உங்களுடைய இந்த ஏழரை சனியினுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள், பிரச்சனைகள், கடன் சுமைகள், உங்கள் மேல் ஏற்படக்கூடிய தேவையில்லாத எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கும். அதனால மீனராசிக்காரர்கள் மறக்காம இன்னொருவருடைய வயிறை குளிர்விக்க உங்களுடைய மனமும் செயலும் எல்லாமே குளிர்விக்கக்கூடிய நிலையில் முருகப்பெருமான் பங்குனி உத்திர திருநாள்ல உங்களுக்கு வழங்குவார். இப்படி பன்னெண்டு ராசிக்காரர்களும் நான் சொல்லியிருக்கக்கூடிய தானத்தை சரியாக, இதற்கு நேர காலம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது, காலையிலிருந்து மாலைக்குள்ள தாராளமாக நீங்க கொடுக்கலாம். ஏன்னா அன்றைக்கு வெள்ளிக்கிழமையோடு உத்திர நட்சத்திரம் வருவதுதான் முதன்மையான பங்குனி உத்திர திருநாள். அடுத்த நாள் தான் பௌர்ணமி வருது. இந்த வருடம் சற்று மாறி இருக்கிறதுனால நான் சொன்னதை பனிரெண்டு ராசிக்காரர்களும் சரியாக பின்பற்றுங்க. உங்க வாழ்க்கையில உங்க எண்ணங்கள் நிறைவேறி பிறக்கின்ற புதிய வருடம் வந்து ஒரு சிறப்பான வருடமாக இருப்பதற்கான எல்லா வாய்ப்புகளுமே உண்டு.